வந்துடும். இப்போ உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி அப்படியே என் மண்டை மேலே ரெண்டு தட்டு தட்டுங்க, சூப்பராக லைக் விழுகும் பாருங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம வீட்டு சின்ன பிள்ளை இருக்கான் பாருங்க சிஸ்டர், அப்படியே குட்டி போட்ட பொண்ணு மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருவான். பேசிட்டே இந்த வேலையை செஞ்சிருந்து முதைய செஞ்சிருந்துருக்கலாம். இந்த வெளியே போயிட்டானுங்கள்ல விளாடுறதுக்கு. ஒரு சில ஜாமான் வீட்டில் இல்லை, அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு இல்லாமல் நானும் சரி இந்த ரோட்டில் போனவங்கள்ட்டெல்லாம் தெரிஞ்ச பிள்ளைகள்கிட்டலாம் சொல்லி அனுப்பிச்சி விட்டேன், என் பிள்ளைங்க அங்கே விளாண்டுட்டு இருந்தால் கொஞ்சம் வர சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்படியே குட்டி போட்ட பொண்ணு மாதிரி இப்போ சுற்றுவான் பாருங்க வந்து. சாப்பாடு கீழே இறக்கிட்டேன், லெமனுக்கு கிண்டிட்டேன், வருவான் பாருங்க கொஞ்ச நேரத்தில். யார் அது? அஜித் வாங்க வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க. சம்மந்தி அம்மா வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்மா, அஸ்ஸலாமு அலைக்கும், வாலைக்கும் சலாம். ஓகே, இன் இந்த இருக்க நாகூர் மேடம் என்று நீ பதில் சொல்வது போல் இருக்கு, சொல்ல வேண்டும். ஆ என்னது இந்த இருக்க நாகூர் மேடம் என்று என்ன கேட்டாங்க அவங்க? தம்பிகளா சத்தம் போடாதீங்க. ஹலோ நாகூர் மேடம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன் அதுக்கு? இந்த இருக்கு நாகூர் மேடம் நீ பதில் சொல்வது போல் இருக்கு, சொல்ல வேண்டும். எனக்கு புரியல சிஸ்டர், அது எனக்கு புரியல. அன்பு ராஜா ஹாய் அண்ணி சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய் welcome சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா சிஸ்டர். வாங்க வாங்க, welcome welcome welcome. அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, அப்படியே லைக் விழுந்துரும். அந்த அதிசயம் உங்களோட மொபைலில் தான் நடக்கும். கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி உங்களோட ஆதரவை தெரிவிங்க. மேலே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி உங்களோட ஆதரவை தெரிவித்தா எனக்கு சூப்பராக ஒரு லைக் விழுகும். ஆல் பட்டன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீ நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இப்போ அப்படியே உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். என்னது கெட்ட தோசையை சுட்டு தரலை, இதில் என்ன என்கிட்ட இருக்குது, இதில் என்ன என்கிட்ட இருக்குது? கே கேட்ட தோசையை சுட்டு தரலை, இதில் என்ன என்கிட்ட இருக்குது அப்படின்னா
நூற்றி இருபது ரெண்டு போக மாட்டேங்குது.
கேட்ட தோசையவே சுட்டு தரல, இதில் என்ன என்கிட்ட இருக்கு அப்படின்னா யார்கிட்ட சிஸ்டர் சொல்கிறீங்க?
நூற்றி இருபது கேரட்டு.
என்ன சொல்கிறீங்க? இடையில இடையில ஏன் இப்படி புரியாத மாதிரியே பேசுறீங்க? எனக்கு புரியலையே. யார்கிட்டயாவது பேசுறீங்களா, இல்லை ஏன்ட்ட சொல்கிறீங்களா? எங்கள் வீட்டு பொண்டாட்டியா நினச்சி ப்ரெஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டு தங்கச்சியா கூட நினைக்கலாம் அன்புண்ணா. உங்கள் வீட்டில் பொண்டாட்டி மட்டும்தான் இருக்காங்களா? தங்கச்சி எல்லாம் இல்லையா? என் இனிய தேவதை வாங்க வாங்க. சதக்க சதக்கண்ணா வாங்க அண்ணா. சதக்கண்ணா எப்படி இருக்காங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா? பார்த்தேன் நான் ஷார்ட்ஸில் பார்த்தேன். என்னோட கமெண்ட் அவங்களுக்கு தான் போகவே மாட்டேங்குது, அவங்க படிக்கவும் மாட்டேங்கிறாங்க. பார்த்துட்டே இருந்துட்டு கொஞ்ச நேரம் சைலண்ட் வாட்ச் பண்ணுவேன். என்னமோ அவங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸாவது நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் ஏறட்டுமே அப்படின்னு நினைப்பேன். ஓகே, என்னன்னு தெரியல அவங்களுக்கு. இன்கேஸ் அவங்க லைவுக்கு வந்தாங்கன்னா என்னோட சார்பாக நான் ஃபீலிங்ஸ் பறவைகிட்டையும் சொல்லிட்டேன். அவங்க இப்போ இந்த இதில் இருக்கிறனால லைவ் சம்திங் அவங்க வந்தாங்கன்னா எனக்கோசரம் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் சதகண்ணா. மெசேஜ் போடுங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. சூப்பராக லைக் விழுகும். ஆல் பட்டன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பானு தங்கச்சிங்க லைக் போட்டேன். லைக் போட்டிங்களா அண்ணா? மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி. புதுசாக வரவங்க மேலே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டூ கே ரீச் பண்ணுறதுக்கு இது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்னொரு பத்து சம்திங் தான் வேணும். கண்டிப்பாக வந்து பத்து சப்ஸ்கிரைபர் இருந்தாங்கன்னா நம்ம டூ கே ரீச் பண்ணிடலாம். மனசு வந்து மக்களே ஒரு பத்து பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்களேன். இதோ வந்துடுறேன், மெசேஜ் போட்டுகிட்டே இருங்க.